கிரையான்ஸ் பல வர்ணங்கள்ல பார்க்கவே அழகா இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு வர்ணமும் ஒவ்வொரு விதம். நாமும் இந்த கிரையான்ஸ் மாதிரி தாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல நான் இருக்க மாட்டேன். உங்க வர்ணம் மத்த வர்ணங்களோட சேராம தனிச்சு இருக்கலாம். ஆனா அழகான ஒரு படம் வரையும் போது ஒவ்வொரு கிரையானும் தனிச்சு ஒரு அழக கொடுக்கும். சேர்ந்து பார்த்தா இன்னொரு விதமான அழகு தெரியும். நாம தனிச்சு நின்னோம்னா நம்மள ஒருவேளை மத்தவங்க கவனிக்க மாட்டாங்க, நம்மள புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. ஆனா எல்லா வர்ணங்களும் சேர்ந்து ஒரு அழகிய ஓவியம் உருவாகும் போது நம்ம ஒவ்வொருவருடைய தனித்துவமும் சேர்ந்து ஒரு அழகிய உயிரோவியமா பளிச்சுன்னு தெரியும். தனியா ஒரு கிரையானால இத செய்ய முடியாது. இதே மாதிரி தாங்க வாழ்க்கை என்னும் பிரம்மாண்டமான வடிவமைப்புல நம்முடைய வித்தியாசமான பின்னணிகள், கண்ணோட்டங்கள் இதெல்லாம் இணையும் போது நாமும் முதிர்ச்சி அடைவோம். நம்முடைய உண்மையான மதிப்பையும் கண்டுபிடிப்போம். சில பேரு சிவப்பு நிறம் மாதிரி துடிப்பா இருக்கலாம். சில பேரு நீல வர்ணம் மாதிரி மென்மையா இருக்கலாம். மஞ்சள் வண்ணத்துல பளிச்சுன்னு சிலர் மிளிரலாம். சிலர் பச்சை வர்ணத்துல செழுமையா காட்சி அளிக்கலாம். இந்த நிறங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அழகிய ஓவியமா உயிர் பெறும்போது இந்த வர்ணங்களின் அழக வர்ணிக்க வார்த்தை இல்ல. ஒவ்வொரு நிறமும் தனித்து நிற்கும்போது அழகுதான், இல்லன்னு சொல்லல. ஆனா இணைஞ்சு இருக்கும்போது அதோட அழகுக்கு ஈடு இணை எதுவுமே இல்ல. நாமும் ஒரு சமுதாயத்துல வாழ்றோம். அடுத்தவங்க இல்லாம நம்மால வாழ முடியாது. ஒருவரையொருவர் ஆதரிப்போம். நம்முடைய பலத்தை பகிர்ந்துக்கிடுவோம். வித்தியாசங்களை ஏத்துக்கிடுவோம். ஒற்றுமையா வாழ்ந்து வரலாறு படைப்போம். நம்ம சரீரமும் ஒரே அவயமாயிராமல் அநேக அவயங்களாயிருக்கிறது மாதிரி நாம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கிரையான் மாதிரி கடவுள் வரையும் ஓவியத்துல முக்கிய பங்கு வகிச்சு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.